எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
பதும இருசரண் கும்பிட்டின்பம் கலவிநலமிகுந்துங்க கொங்கை பகடு புலகிதன் துன்ற கன்றே கயல் போலும். பாரிய கரிய கண் செம்பொற் கம்பி குழைகள் போறமாறும் நென்சொற் கொஞ்சி பதர விதமுறும் கந்து கொந்து குழல் சாய புதுமை நுதினகம் பங்க தங்க தினிது வரையவன் சந்த திந்து புருவவையகுடன் பொங்க கங்கை சடைதாரி. கொடி செய்தருள் மதன் தந்திர பந்தி கரிவை இழவிடும் பண்பு துன்பம் பொருளின் மகளிர் தம் அன்பு பண்பை தவிரேனோ. திதினி ததததன் திந்தின் தந்த திடிடி டடடடன் திண்டி டண்ட தெனன தன தன தொந்த கந்தர் தெனானா. திகுர்தி தகி ததின் திந்தி திந்தி திரிரி தரரவென்றென்றோ பின்றி திமிலை பறையறை தெண்டி கண்ட சுவர் சோர சதியில் வரு பெரும் சங்க தொங்கர் புய சுரர் வெகுண்டஞ்சி குஞ்சி தலை கொடடி பணிந்தெங்க குண்கள் கிருபைதாவின். சமர குமர கண் சஞ்சுற்றுஞ்சே பதியில் முருகவன் பொங்கி தங்கே சனதி அலை பொருள் செந்தி கந்த பெருமாளே. சமர குமர கண் சஞ்சு பிரஞ்சே பதியில் முருகமன் பொங்கி தங்கே சலதி அலை பொருள் செந்தி கந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் எழுபத்தி ஏழாவது பாடலின் பொருள் இது. தாமரை மலர் போன்ற இரண்டு பாதங்களையும் வணங்கி இன்பம் தரும் கல்வி சுகம் மிக்குள்ள உயர்ந்த மார்பகப் பரப்பு புலகிதம் கொள்ள, சினக்குறிப்புள்ள கயல்மீன் போன்ற பெரிய கருநிறம் கொண்ட கண்கள், காதிலுள்ள செம்பொன் கம்பியில் பொருத்தப்பட்ட குண்டலங்களை தாக்க, மருட்சியுடன் இனிய மொழிகள் கொஞ்சி பதட்டத்துடன் பதட்டத்துடன் வெளிவர, விதவிதமாக பிணைக்கப்பட்ட பூங்கொத்து கொண்ட கூந்தல் சரிய, புதிய வகையில் நுனி நகத்தால் மிகவும் அழுத்தமாக வந்தவரின் உடலில் இனிதாக அடையாளங்களை செய்ய, மதிக்கத்தக்க அழகிய பிறை போன்ற புருவத்தில் வியர்வை மேலெழும்பும்படி கங்கையை சடையில் தரித்த சிவபெருமான் பொடியாக்கி அருளிய மன்மதனுடைய படையாகிய வஞ்சக விலைமகளிர் கூட்டத்திற்கு எனது அறிவை தொலைக்கும் மனப்பான்மையையும் துன்பம் தரும் வேசியர் மேல் அன்பு கொள்ளும் பண்பையும் தவிர்க்க மாட்டேனோ? திதி திதி தத தத தந்த திதி திதி தந்தட டிடி டிடி டட டட என் டென் டிட் டண்ட தென்ன தந்தன தந்த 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 தெனனான திகிரதி தகிர்த்தி சிந்தித் ஒப்பில்லாத திந்தித்திரி திரி தர என்று இவ்வாறான ஒலிகளை பலவாறு பலமுறை ஒப்பில்லாத வகையில் எழுப்பி திமிலை என்னும் பறையை ஒலித்து எட்டு திசைகளும் அண்டத்தின் சுவர்களும் சோர்ந்து போகும்படி வஞ்சனை எண்ணத்துடன் வந்த பெரிய கூட்டமான மாலையணிந்த புயங்களை உடைய அசுரர்கள் முதல் முதலில் கோபித்து பின் பயந்தும் மயிர்த்தலையுடன் உனது திருவடியில் பணிந்து எங்களுக்கு உன் கடைக்கண் திருவருளை தருவாயாக என்று கேட்கும்படிக்கு போர் செய்தவனே, குமரனே, தாமரை தடாகங்கள் பல சூழ்ந்துள்ள வயலூர் முருகனே, எதிரே பொங்கியும் தங்கியும் கடலில் அலைகள் கரைகளை தாக்குகின்ற திருச்செந்தூர் பதியில் வீற்றிருக்கும் கந்தபெருமானே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.